இப்போ இந்த குழந்தைகள் சேமிப்பு திட்டம் இருக்குல்ல, அதுல எந்த வயசுல தொடங்கணும்? இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்கலாம் தொடங்கலாம்?
அதாவது நல்ல கேள்வி. ஒரு வயசு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கணக்கு துவங்கலாம். ஃபர்ஸ்ட்டு எஸ்பி, எஸ்பினா சேமிப்பு கணக்கு துவங்குதல். எப்போ வேணாலும் பணம் போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். பெண் குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அவங்களுக்கு எஸ்எஸ்ஏ பொன் மகள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தில் 250 ரூபா கொடுத்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா 15 வருஷம் கம்பல்சரி கட்டி ஆகணும். 5 வருஷம் லாக்கிங் பீரியட். உங்களுக்கு 21 வயசில் கிடைக்கும். அது நடுப்பில் அந்த பணம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா 17 வயசு கழிச்சு காலேஜில் ஒரு அஃபிடவிட் ஃபார்ம் வாங்கிட்டு வந்து எழுதி கொடுத்து பணம் 50% எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிபிஎஃப் பொன்மகன் சேமிப்பு திட்டம். இந்த பிபிஎஃப்ன்றது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த ஸ்டேட்லையுமே கிடையாது இந்த பிபிஎஃப் பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, இது எல்லாருமே வந்து மகளிருக்கு ஆரம்பிச்சாங்களே, அதே மாதிரி பொன்மகன், இது பொன்மகன் கிடையாது. இது பிபிஎஃப்ன்றது காமன், சின்ன குழந்தையிலேருந்து 75 வயசான பாட்டி வரைக்கும் காமன், ஆண் பெண் யார் வேணாலும் இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் சேரலாம்.